ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சதி தேவி தீப்பாய்தலும் சக்தி தேவியின் அங்கங்கள் தங்கிய தலங்களும் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கதை ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இன்றைக்கி பாதி கதை தான் பார்க்க போகிறோம். அதாவது சதி தேவி தீப்பாய்தல் மட்டும் பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? ஹரியும் ஹரனும் அவங்களுடைய சக்தி வந்து பார்வதியும் லக்ஷ்மியும் அப்படிங்கிறத மறந்துட்டு ரெண்டு பேரும் அவங்கள ரொம்ப தரக்குறைவாக பேசுனதுனால அவங்க ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து அவங்க ரெண்டு பேருமே சக்தி இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் பிரம்மா என்ன சொன்னார், அவங்களுடைய பசங்களை கூப்பிட்டு நீங்கள் போய் தவம் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பிரம்மபுத்திரர்களும் சனகாதி முனிவர்களும் இமயமலை சாரலை அடைஞ்சு தேவியின் மாயா பீஜ மந்திரத்தை நீண்ட நெடுங்காலம் ஜபிச்சுக்கிட்டு தவம் செஞ்சிட்டு இருந்தாங்க. மணித்வீப வாசினியான பராசக்தி கருணை கூர்ந்து முக்கண்ணும் நான்கு திருக்கரங்களுடையவளுமாய் அவர்கள் முன்பு காட்சி கொடுத்தார். அவங்க பராசக்தியை தரிசித்து வணங்கினாங்க. பராசக்தி அவர்களுடைய பக்திக்கு மகிழ்ந்தவளாய் இனிய குரலுடன் உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க வந்து பராசக்தியை ஹரியும் ஹரனும் தத்தம் உடலொளியை அடையவும் உனது அம்சமான பார்வதியையும் லக்ஷ்மியையும் அவர்கள் மீண்டும் அடையவும் வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்களாம். அப்போ வந்து தக்ஷ பிரஜாபதி ஆவலோட தேவியை பார்த்து, பராசக்தி தேவியே, நீ என் குலத்தில் அவதரித்தால் நான் உன்னை ஜபித்தும் தியானித்தும் பூஜித்தும் பெருமையுறுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே தேவியும் அகல்ம அகமகிழ்ந்து தக்ஷனையும் மற்றவங்களையும் பார்த்து, ஹரிஹரர்கள் என்னுடைய சக்திகளை அவமதித்தார்கள், அதனால்தான் அவர்களுக்கு இந்த சங்கடம் உண்டாயிற்று. இனி அவர்கள் அத்தகைய தவறை செய்ய வேண்டாம். நீங்கள் என்னை பிரார்த்தித்தபடியால் என் கருணையினால் முன்போல் அவர்களது உடல்களில் சக்தி உண்டாக கடவது அப்படின்னு சொல்லிட்டு, எனது இச்சையால் ஒரு சக்தி தக்ஷனது குலத்திலும் ஒரு சக்தி பாற்கடலிலும் தோன்றுவார்கள். பக்தர்களே, மாயா பீஜாட்சரம் எனக்கு பிரியமானதாகியால் நீங்கள் எனது விராட சுரூபத்தையாவது இப்போதுள்ள எனது சச்சிதானந்த சுரூபத்தையாவது தியானித்து வருவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு அரு அப்படின்னு அருள் கொடுத்துட்டு பராசக்தி மறைஞ்சு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு தக்ஷன் முதலியவர்கள் பிரம்மா கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொன்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு ஹரிஹரர்கள் ரெண்டு பேரும் சக்தி பெற்று அகங்காரம் இல்லாமல் தத்தமது தொழில்களை ஈடுபட்டு விளங்கினாங்களாம். தக்ஷனுக்கு சக்தி வரமருளியபடி ஒரு காலத்தில் சக்தி சம்பந்தமான தேஜஸ் ஒன்று தக்ஷ பிரஜாபதிக்கு திருமகளை அவதரித்துதான். உடனே தேவர்கள் எல்லாம் மகிழ்ந்து மலர் மாறி பொழிஞ்சாங்களாம். நதிகள் வந்து தூய்மையோட பெருக்கெடுத்து ஓடுனுச்சாம். சூரியன் மிகவும் பிரகாசித்து காணப்பட்டாங்களாம். இவ்வாறு உலகங்கள் எல்லாம் மகிழ்ச்சியால் பொங்கும்படி அவதரித்த சக்தி பராஸ் சக்தி பராசக்தியின் அம்சமான சதி அப்படின்னு வழங்கப்பட்டா. அவள் வந்து சிவபெருமானுக்கே பத்தினியானாள். பிறகு ஒரு காரணத்தினால அக்னி பிரவேசமானாள் அப்படின்னு சொன்ன உடனே ஜனமேஜயன் மன்னன் என்ன பண்ணார், வியாச முனிவர், இது என்ன விசித்திரம், நீங்கள் சொன்ன தேவியின் திருநாமத்தை நினைத்த மாத்திரத்தில் சம்சாரம் என்ற கொடிய அக்னியை அடங்கக்கூடியதாக இருக்கும்போது சதிதேவி அக்னி பிரவேசமானாள் என்பது எப்படி? அவள் எந்த கர்ம வினையினால் அக்னியினுள் புகுந்தாள்? இதனை எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னாங்களாம். அதுக்கு வியாசர் சொன்னாராம், பூமானே, ஒரு காலத்தில் துர்வாச மகரிஷி ஜாம்பூந்தேஸ்வரி அப்படிங்கிற தேவியை தரிசித்து தேவிக்கு பிரியமான மாயா பீஜ மந்திரத்தை ஜபிச்சார். அதனால் தேவி மகிழ்ந்து தான் அணிஞ்சிருந்த மலர் மாலையை அந்த முனிவருக்கு கொடுத்தாங்க. அதை வந்து அவர் வாங்கிக்கிட்டு உள்ள உவகையோட வானவெளியில் போய் தக்ஷ பிரஜாபதியின் அரண்மனைக்கு போனாராம். சதிதேவிக்கு தந்தையான தக்ஷனிடம் துர்வாச முனிவர் சென்று அங்கிருந்த சதிதேவியும் வணங்கினாராம். அப்போ வந்து தக்ஷன் துர்வாச முனிவரை பார்த்து, தபோதனரே, இந்த வினோதமான புஷ்ப மாலை உமக்கு எப்படி கிடைத்தது? இது மனிதரால் அடையக்கூடிய மாலை அல்லவே அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் வந்து இது பராசக்தியோட திருவருளால் எனக்கு கிடைச்சது அப்படின்னு மகிழ்ச்சியோடு சொன்னதுமே தக்ஷன் வந்து அந்த மலர் மாலையை எனக்கு வேணும் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். தேவியோட பக்தனாகையால் அவனுக்கு கொடுக்கக்கூடாதது மூவுலகத்திலும் எதுவும் இல்லை அப்படின்னு துர்வாச முனிவர் நினச்சி அந்த மலர் மாலையை தக்ஷனிடம் கொடுத்துட்டாராம். அவன் வந்து அதை தலைவணங்கி வாங்கிட்டு போய் தன்னுடைய படுக்கை அறையில் தொங்க வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அந்த மாலையிலிருந்து எழுந்த வாசனையினால் தன் மனைவியோட மகிழ்ந்திருந்தானாம். அதனால் ஏற்பட்ட தோஷத்தினாலும் பாவத்தினாலும் சிவபெருமானிடமும் சக்தி தேவியினிடமும் அவன் கொண்டிருந்த பக்தி மாறி அவ்விருவர் மீதும் துவேஷம் கொண்டானாம். தக்ஷன் வந்து சிவத்வேஷியாக மாறியதும் அவனது மகளான சதிதேவி இனி இவனிடம் உண்டான தன் தேகத்தை வைத்திருப்பது தர்மம் அல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு யோகா அக்னியில் புகுந்துட்டாங்களாம். அந்த சக்தி ஸ்வரூபமான ஒளியே இமயமலையில் தோன்றியது அப்படின்னு வியாசர் சொன்னாராம். வியாசர் சொன்னதுமே ஜனமேஜயன் குறுக்கிட்டு, வியாச முனிவரே, சதிதேவியோ சிவபெருமானுக்கு தன் உயிரையும் விட இனிமையானவளாயிற்று. அத்தேவி அக்னியில் எரியும் போது சிவபிரான் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இதுக்கு பதிலையும் நாளைக்கு வந்து சதிதேவியோட அங்கங்கள் தங்கின தலங்களையும் வியாசர் சொல்ல போகிறாரு, கேட்க போகிறோம். கேட்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.